படிப்படியாக உங்களுடைய கடன் சுமை உங்களை விட்டு விலகி செல்ல செய்ய வேண்டிய எளிமையான ஒரு உப்பு பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை நினைத்து, மகாலட்சுமியை நினைத்து வாங்கி வந்த கல் உப்பை குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்தில் வைத்து வேண்டுதல் வைத்தாலே போதும், உங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் அடையும். முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு கடன் அடைந்து உங்களது வீட்டில் செல்வம் வளம் பெருகும். முதலில் இதற்கு நமக்கு தேவைப்படுவது கல்லுப்பு மட்டுமே. சாதாரண கல்லுப்பு. செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் சென்று கல்லுப்பை வாங்கி கொள்ளுங்கள். வாங்கி வந்த புது கல்லுப்பில் தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை மதியம் 1லிருந்து 1:30 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்தால்தான் அபரிவிதமான பலன் உடனடியாக கிடைக்கும். இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது? செவ்வாய்க்கிழமை குறிப்பிட்ட இந்த நேரத்தில் குளிகை நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் செவ்வாய் ஹாரையும் இருக்கிறது. கடன் குறைய பரிகாரம் செய்வதற்கு அதிசக்தி வாய்ந்த நேரம் இதுதான். இப்போது பரிகாரத்தை எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு ஒரு தாம்பூல தட்டை எடுத்து அதில் கல்லுப்பை பரப்பிக் கொள்ள வேண்டும். அந்த கல்லுப்பில் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கிறது, அந்த கடன் தொகையை உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலால் எழுதி கொள்ள வேண்டும். அந்த கல் உப்புக்கு மேலே உள்ளங்கைகளை வைத்து, மகாலட்சுமி தாயே, என்னுடைய கடன் சுமை படிப்படியாக குறைய வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து இந்த கல்லுப்பை அப்படியே ஒரு மண் குடுவையில் கொட்டி பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். பூஜை அறையில் அல்லது பூஜை அலமாரியில் இந்த குடுவையை வடக்கு திசையில் வைக்க வேண்டும். வடக்கு குபேரருக்கு உரிய திசை. இவ்வளவுதான் பரிகாரம். 10 நாள் அந்த கல்லுப்பு பூஜை அறையில் இருக்கட்டும். தினமும் ஊதுபத்தி ஏற்றி அந்த கல்லுப்புக்கு காண்பித்து கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனையை மட்டும் மனமுருக இறைவனிடம் வையுங்கள். குலதெய்வத்திடமும் சொல்லுங்கள். அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த கல்லுப்பை எடுத்து உங்களுடைய உள்ளங்கைகளில் கொட்டி நல்ல தண்ணீரில் கரைத்து அதை யாரும் கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். மீண்டும் செவ்வாய்க்கிழமை கல்லுப்பு வாங்கி வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் செய்ய படிப்படியாக உங்கள் கடன் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். 3 வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யும் போதே உங்களுடைய கடன் பாரம் குறைவதை நீங்கள் உணர்வீர்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்குள் வந்து விடுவாள். உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைப்பாள். கோடி கோடியாக லட்சம் லட்சமாக பணம் கடன் வாங்கியிருப்பவர்கள் கூட இதை செய்யலாம். மிக குறைந்த அளவு கடன் வாங்கியிருப்பவர்களும் இதை செய்யலாம். இரண்டாவதாக கூறப்போகும் பரிகாரமும் செவ்வாய்க்கிழமை பகல் 1 மணியிலிருந்து 1:30 மணிக்குள் தான் செய்ய வேண்டும். இதற்கு பச்சரிசியை கழுவி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடன் பச்சை பயிறு மற்றும் வெல்லம் கலந்து வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு முன் வைத்து பசுமாட்டிற்கு நான் செய்யும் இந்த தானத்தை ஏற்றுக்கொண்டு எங்கள் வீட்டு கடன் சீக்கிரம் அடைபட்டு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் வாழ 30 முக்கோடி தேவர்களும் அருள் செய்து கடனை விரைவில் அடைப்பதற்கான வழியை எங்களுக்கு காட்ட வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும்.
பின்பு பாசிப்பயிறு வெல்லம் கலந்த பச்சரிசியை பசுமாட்டிற்கு வழங்க வேண்டும். பசுமாட்டிற்கு இந்த தானத்தை வழங்கிய பிறகே பகல் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலைக்கு செல்பவராக இருந்தால் காலையிலேயே இவற்றை தயார் செய்து எடுத்துக்கொண்டு போய் மனதிற்குள் பிரார்த்தனை செய்து கொண்டு பகலில் அருகில் இருக்கும் பசுமாட்டிற்கு வழங்கலாம். மேற்கண்ட இரண்டு பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.